ஒரு big round of applause for Puriyavai by Kilaki and team. Can I have the entire team? Like teamல இருக்கிற எல்லாருமே வரலாம். ப்ளீஸ் வாங்க. ஒரு பெரிய கைத்தாட்டல், ஒரு அற்புதமான தமிழ் ராப்.
ஜீவா சார் எங்கே இருக்கீங்க? So you might know என்னோட show is coming on the Feb 10th or 10th. I want to invite all of you artists. I'm gonna give you tickets for the show. அவங்க எவ்வளோ பேர்னு சொல்லுங்கள். எவ்வளோ 100 பேர் இருந்தாலும் okay. I want to invite all the indie artist to the show. Please வாங்க.
Sir, thank you sir, thank you. இதுதான் சார் அந்த, அதாவது the success of the show is this one. So இந்த மனப்பான்மை தான். ஸோ
சூப்பராக இருந்துச்சு sir video. It's really good. சூப்பராக பண்ணி.
thank you, thank you guys. என்னப்பா சவுண்டே காணோம்? பத்தல பத்தலப்பா, நம்ம கில்லாக்கே கொடுங்கப்பா. பெங்களூர்ல இருந்து வந்திருக்காரு, பயங்கரமா உங்களுக்காக எல்லாம் பாட்டு பாடி இருக்காரு. என்ன தல, you want to say some few words?
என் பேரு கிலாக்கே, கிலா கீட்டியெல்லாம் இல்லை. அது ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட். ஐயா, வாட்ஸ் அப் சென்னை, என்ன கதை? அவ்வளோதானா சத்தம்? சென்னைனா வாட்ஸ் அப் சென்னை, என்ன கதை? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த மாதிரி ஒரு மேடையில் பேசுறதுக்கு. நான் ஒரு காமன் பையா தான், பெங்களூர் சிட்டி ரெப்ரசன்ட், தமிழை ரெப்ரசன்ட். என்ன கதைன்னா, 3 வருஷம் முன்னாடி இன்னும் ஞாபகம் இருக்குது, ஒரு ஸ்ட்ரீட்ல நான் ஒரு சுல்தான் பாளையத்துலேருந்து ஒரு ஏரியா வந்துட்டு ஒரு ஹேட்டை கீழே போட்டு பாடுவோம். எவனா ஒரு 10 ரூபா போட்டால் ஒரு டீ சாப்பிட்றதுக்கு. என் ஃப்ரெண்டு இங்கே இருக்கிறான், அவனுக்கு தெரியும் என்ன மாட்டுறேன்னு. இன்னைக்கு பறக்கிற ஃப்ளைட்டில் நிற்கிறோம் எங்கள் தேட்டரில். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, கதை என்னன்னா, எங்கள் மேட்ரு என்னன்னா, follow your dreams, passion, follow your dreams, believe in God. அதுதான் கதை. This thing happens, this thing happens and அவ்வளோதான். Super happy. புரியவை என்ற ஒரு பாட்டு என்ன கதைன்னா, என் பற்றி உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு பாட்டு. Recently I lost my grandmom December 22nd. She's in a better place. அதுக்கு தான் நான் இங்கே என்ன பெட்டர் பிளேஸில் இருக்கிறேன். Rest in peace. So அதுதான் கதை, அதுதான் புரியவை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கில்ல கீட்டியில் கிழக்கை baby, Chennai city.
Yes, definitely this will be the start. இதுக்கப்புறமா உங்களுக்கு பல மேடைகள் காத்துட்டு இருக்கு. Thank you for Puriyavai. Thank you so much, Jeeva sir. Thank you so much, Santhosh Narayanan sir.